நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உங்களால் தான் இந்த யூடியூப்குள்ளே எனக்கு சில்வர் ப்ளே பட்டன் வந்திருக்கு. இந்த இதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. என் ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் இந்த அவார்டு என்னால் கிடச்சிருக்க வாய்ப்பே இல்லை. இதுக்குள்ளே நான் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு ரெண்டு ரெண்டரை வருஷமாக அந்த ஒய்டிக்குள்ளே நான் இருக்கிறேன். இது என்னோடய ரெண்டாவது சேனலு. இதை இப்போ ஆரம்பித்து ஒரு வருஷம் முடிஞ்சு ஒரு ஒன் ஒன்றரை மாதம் ஆயிட்டு. இதில் எனக்கு இப்போ ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்தது. மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு தந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன மாதிரி நிறைய கஷ்டப்பட்டு ஒய்டிக்குள்ளே வந்து இப்படி சாதனை பண்ணணும்னு நினச்சி உள்ளே வர ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். இந்த மாதிரி இப்போ ஒரு ஒய்டிலேருந்து வருதுன்னா முதல்ல மாதிரி அவார்டு இப்போ கிடையாதுங்க. முதல்ல கொஞ்சம் சைஸ் பெருசாக இருந்தது, இப்போ கொஞ்சம் சைஸ் சிறு சின்னதாயிட்டு. வீடியோ பார்த்த மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்னும் நான் கோல்டும் வாங்கணும், அதுக்கு உங்களோட ஆதரவு தாங்க. என்னோடய சேனல் ஆன்மீக சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நன்றி. Thank you.